வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போற கோயில் ஜலகண்டேஸ்வரர் கோயில். நம்ம தமிழ்நாட்டுல வேலூர் நகரின் மைய பகுதியில இருக்கிற வேலூர் கோட்டைக்குள்ளதான் சிவபெருமானுக்காக அமைக்கப்பட்ட கோயில் தான் இந்த ஜலகண்டேஸ்வரர் கோயில். விஜயநகர காலத்தில் வேலூர் கோட்டையின் உள்ளே இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இது இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்படியே நம்ம இந்த கோயிலோட வரலாற்றையும் பார்த்திடலாம். இந்த வேலூர் கோட்டையை கட்டுப்படுத்திட்டு வந்த விஜயநகர தலைவர் சின்னபொம்மி ரெட்டியின் கனவுல கோயில் கட்டுமாறு சிவபெருமான் கனவில் கூறியிருக்கிறாரு. அதன்படி ரெட்டியும் அதுக்கான இடத்த பாக்குறாரு. அப்போ எறும்பு புற்றுக்கு அடியில சுயம்புவா சிவலிங்கம் இருந்திருக்கு. அது மேல பெரிய எறும்பு புத்து வளர்ந்திருக்கு. இந்த கோயிலின் கருவறை இருக்கிற இடம் சுத்தி மழை நீர் இருந்திருக்கு. சுயம்பு லிங்கம் சிவலிங்கத்தை கண்டுபிடிக்கிறாரு. கோயில அது மேல கட்டுறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுல இந்த கோயிலை கட்ட ஆரம்பிக்கிறாரு. சிவலிங்கத்தை சுத்தி தண்ணீர் தேங்கி இருக்கிறதுனால ஜலகண்டேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறார். விஜயநகர பேரரசர் சதாசிவ தேவ மகாராயரின் ஆட்சி காலத்துல இந்த கோயில் கட்டப்படுது. அகிலாண்டேஸ்வரி அம்மன் சிலையும் இந்த கோயில்ல இருக்கு. விஜயநகர கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கு. கோபுரத்துல நேர்த்தியான சிற்பங்கள் செதுக்கப்பட்டு கல் தூண்கள், பெரிய மர வாயில்கள், பிரமிக்க வைக்கும் வகையில் ஒற்றைக்கல் மற்றும் சிற்பங்கள் இந்த கோயில்ல இருக்கு. இந்த விஜயநகர சிற்பங்கள் சவுந்தரராஜ பெருமாள் கோயில், தாடிக்கொம்பு கிருஷ்ணபுரம் வெங்கடாஜலபதி கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர் திவ்ய தேசம் மற்றும் அழகர் கோயில் ஆகியவற்றிலும் இந்த சிற்பங்களை போலவே நம்ம பார்க்கலாம். கோபுரத்தின் உயரம் நூறு அடிக்கு மேல இருக்கு. கோயில்ல ஒரு மண்டபம் இருக்கு. ட்ரோகன்கள், குதிரைகள் மற்றும் யாளிகள், சிங்கம் போன்ற உயிரினம் செதுக்கப்பட்ட கல் தூண்கள் அதிசயிக்க வகையில மண்டபம் முழுவதும் இருக்கு. இந்த கோயில் அகழியின் நடுவில் கட்டப்பட்டிருக்கு. அதாவது ஒரு தண்ணீர் தொட்டியின் நடுவுல கட்டப்பட்டிருக்கு. கோயிலை சுத்தி ஒரு மாலை போல தண்ணீர் இருக்குது.
எங்க போறாரு? சும்மா இருங்கம்மா, அங்கேயும் அதான் இருக்கு.
தண்ணீர் தொட்டியின் சுற்றளவு எட்டாயிரம் அடி. கோயிலுக்குள் இருக்கும் திருமண மண்டபம் ஒரு காளை மற்றும் யானையின் இரண்டு முகம் கொண்ட சிற்பம் இருக்கு. தெய்வத்தை அபிஷேகம் செய்ய பயன்படுத்தும் நீர் கோயிலுக்குள்ள கங்கா கௌரி தீர்த்தம் அழைக்கப்படுது. பழங்கால கிணற்றிலிருந்து எடுக்கப்படுது. நந்தி சிலைக்கு பின்னால் ஒரு மண் விளக்கு இருக்கு. சிலர் அதன் மீது கைகளை வைக்கும் போது அது சுழலும் அப்படின்னு சொல்றாங்க. சுழலும் விளக்கு அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுது அப்படின்னு நம்பப்படுது. சர்ப்ப தோஷத்திலிருந்து விடுபடுவதற்காக பாம்பு சிற்பங்களையும் வணங்குகிறாங்க. தங்கம் மற்றும் வெள்ளி பள்ளி சிற்பங்களை வேலூர் கோட்டையை முஸ்லிம்கள் கைப்பற்றிய போது முஸ்லிம் படையெடுப்பின் போதும் இந்த கோயில் சிதைக்கப்பட்டிருக்கு.
முஸ்லிம் படையெடுப்பின் ஆட்சியின் போது கோயில் இடிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து கோயிலில் வழிபாடு நிறுத்தப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இருந்த அம்மன் நாகாலம்மன் கோயிலை அழித்துவிட்டு தற்காலிக மசூதியாக பணியாற்ற ஒரு இஸ்லாமிய அமைப்பும் கட்டப்பட்டிருக்கு. கோயில் கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளா ஆயுத கிடங்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. கோயிலின் புனிதம் கருதி அங்கிருந்த பிரதான தெய்வங்களை பக்கத்துல இருக்க ஜலகண்ட விநாயகர் கோயிலுக்கு பாதுகாப்பா மாற்றி வச்சிருக்காங்க. கோயில் கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளா காலியாவே இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் வேலூர் கோட்டை பராமரிப்புக்காக இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் கோயில் வழிபாட்டு பயன்படுத்தப்படாமல் தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் தங்கள் ஆசிரமத்தை சேர்ந்த மயிலாய் சுந்தரம் குருஜியால் இந்த விக்கிரகம் கோயிலுக்குள் கொண்டு வரப்பட்டு கோயிலுக்குள் மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாட்டுக்கு மீண்டும் நிறுவப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு முதல் கோயில் மத நடைமுறைகளுக்கு திறந்திருக்குது. முதல் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு போன்ற ஆண்டுகளிலும் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த கோயில்ல முப்பது மில்லியன் செலவில் ஒரு சிறப்பு தங்க முலாம் பூசப்பட்ட ரதம் தயாரிக்கப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. நமது கோயில்கள் வழிபாட்டு தலங்கள் மட்டுமல்ல, அது பல வரலாறு பதிவுகளையும் சுமந்துட்டு இருக்கு. நம்ம கோயிலை பத்தியும் அங்கு நடந்த வரலாறு பத்தியும் நாம இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.